Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பல எக்ஸைட்டிங் அப்டேட்ஸோட நம்ம வந்து மீட் பண்ண போறோம். நடிகர் விஜய் அவர்களுடைய அப்டேட்ஸ் கடந்த ரெண்டு நாட்களா சோசியல் மீடியால பரபரப்பா போயின்னு இருக்கு. அதாவது அவர் ஒரு மாநில மாநாடு நடத்த போறாரு, மண்டல மாநாடு நடத்த போறாரு, ஆஹ் மாவட்ட பொதுக்கூட்டம் நடத்த போறாரு அப்படின்ற அளவுக்கு பல பல எக்ஸைட்டிங் அப்டேட்ஸ் வந்து பார்த்துன்னு இருக்கோம். அந்த விஷயத்துல நம்மளுக்கு மேலும் பல அப்டேட்டோட இந்த வீடியோல நம்ம சந்திக்க போறோம். ஏற்கனவே அந்த நியூஸ் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, விஜய் அவர்கள் பதினஞ்சு நாளுக்குள்ள எப்ப வேணாலும் தன்னுடைய கட்சி கொடியை வந்து அனௌன்ஸ் பண்ணுவாரு அப்படின்றது தான் அப்டேட்டாக இருந்தது. அது டென்டேட்டிவா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அதுல பல விதமான குறியீடுகள் இருக்கும். அந்த கலர் அவர் சூஸ் பண்றதுலேயே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கட்சி கொள்கைகள் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி இருக்கும் அப்படின்ற அளவுக்கு பல அப்டேட்ஸ் கொடுத்திருந்தாங்க. பட் லேட்டஸ்டா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேர்தல் கமிஷன்ல வந்து தன்னுடைய கட்சியை பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு இந்த கட்சியை வந்து ப்ராப்பரா ரெஜிஸ்டர் பண்ணி அவங்களோட வெப்சைட்ல, தேர்தல் கமிஷனோட வெப்சைட்ல இவங்க கட்சியை வந்து ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த நாளே உடனே வந்து கொடி அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு விஜய் அவர்கள் இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. ஸோ இது இது ப்ராசஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், ஜனவரி பிப்ரவரி மாசத்திலேயே ரெஜிஸ்டர் பண்றதுக்கு bussy anand வந்து தேர்தல் கமிஷன் அலுவலகத்துக்கெல்லாம் போயிருந்தாரு. பட் இப்போ வரைக்குமே அந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அது ஒரு ஜென்ரல் ப்ராசஸ் அப்படின்னு தான் சொல்றாங்க. காரணம், ஒரு இடத்துல நீங்க ரெஜிஸ்டர் பண்ண போயிட்டீங்கன்னா உங்க கட்சியோட பைலா என்ன, அதற்கான அதிகாரம் யார்கிட்ட இருக்கு, செயற்குழு என்ன, பொதுக்குழு என்ன, எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் எல்லா விவரங்களையும் தேர்தல் ஆணையம் ஃபுல்லா பரிசீலிச்சு உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கறதுக்கு, ஒரு கட்சியாக உங்களை பதிவு செய்யறதுக்கே அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஆறு மாசம் கேப் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அந்த ஜனவரி மாசத்துல bussy anand அவர்கள் ரெஜிஸ்டர் பண்ண எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸுக்கு போயிருந்ததை பார்த்தோம். அது வரைக்கும் இப்போ ஒரு ஆறு மாசம் கேப் முடிஞ்சிருக்கு. ஸோ விரைவில் தேர்தல் ஆணையம் தன்னுடைய கட்சி இந்த கட்சியை வந்து பதிவு பண்ணிடும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கறதால கட்சி பதிவான அடுத்த நாளே டைரக்டா கொடியை அனௌன்ஸ் பண்ணி தமிழகம் முழுவதும் ஒரு அதிர்வலியை கிரியேட் பண்ணணும் அப்படின்ட்டு விஜய் அவர்கள் நினைச்சிருக்கிறதாக தகவல் வந்து வர துவங்கி இருக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான தகவல் என்ன ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா, விஜய் அவர்கள் சாதாரணமா லெட்டர் பேடு கட்சியாக இருந்த தன்னுடைய கட்சியை வாழ்த்து கழகம் அப்படின்னு கிண்டல் பண்ற அளவுக்கு இருந்த தன்னுடைய கட்சியை இனிமேல் உண்மையான வெற்றி கழகமாக அப்கிரேட் செய்ய போறார் அப்படின்றதுதான் அடுத்த ஹாட் டாபிக்கா இருக்குது. அதாவது சாதாரணமாக ஒரு அறிக்கையை மட்டும் விட்டோ இல்ல ஸ்கூல் பசங்க முன்னாடி அரசியல் பேசியோ தமிழ்நாட்டில் நிச்சயமாக ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ண முடியாது அப்படின்றத விஜய் அவர்கள் நன்றாகவே உணர்ந்திருக்கார். அதனால ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட பொதுக்கூட்டமாகட்டும், மாநாடுகளாகட்டும், அண்ட் முக்கியமாக ஒரு புல்சை அடிக்கணும் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் எப்படி ஒரு மூணு பர்சன்ட் கட்சியா இருந்த பாஜகவை பதினோரு பர்சன்ட் கொண்டு வரதுக்காக ஒரு மிகப்பெரிய பாதயாத்திரை, ஒரு நடைப்பயணத்தை செஞ்சாரோ அதே மாதிரி ஒரு நடைப்பயணத்தை செஞ்சு பின்னி பெடல் எடுக்கணும் அப்படின்ட்டு விஜய் அவர்கள் முடிவு செய்திருக்கிறதா தகவல் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ அது வந்து லேட்டஸ்ட் அப்டேட்டா நம்மளுக்கு தெரிஞ்சது என்னன்னா, ஆகஸ்ட் மாசம் ஒரு மாநாடு நடத்திட்டு ஜனவரி மாசத்துல அந்த நடைப்பயணத்தை துவங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அந்த கொடியெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் எத்தனை கொடி ஏத்துறாங்க அப்படின்றதெல்லாம் விஜய் அவர்கள் வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு எந்த ஊர்ல இருந்து ஆரம்பிச்சு எந்த ஊர்ல முடிச்சா அந்த பாத யாத்திரை மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல்லாக ஆகும் அப்படின்ற அனலைஸ் பண்றதுக்கு ஒரு ஆறு மாசம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பாக்குறாங்க. அண்டு குறிப்பா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றது நம்மளோட தமிழர்களோட சென்டிமெண்ட். ஸோ தை மாசம் ஆரம்பிச்சதுக்கப்புறம், பொங்கல் ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல நாளா பார்த்து தன்னுடைய பாத யாத்திரையை தொடங்கினா அது மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல் ஹிட்டா மாறும். எப்படி நம்ம தன்னுடைய படங்களெல்லாம் ஹிட் ஆகுதோ அதே மாதிரி ஒரு நல்ல நாள்ல பார்த்து பாத யாத்திரையும் சக்சஸ்ஃபுல் ஆக்கணும் அப்படின்ட்டு விஜய் அவர்கள் நினைக்கிறாரு. அண்ட் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா மாநாடு தான் விஜய் அவர்களுடைய மிகப்பெரிய முக்கியமான அவருடைய அரசியல் டேர்னிங் பாயிண்டா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. ஒரு மாநில மாநாடு, நாலு மண்டல மாநாடு, பத்து மாவட்ட பொதுக்கூட்டம் அப்படின்றது அவருடைய டார்கெட்டா இருக்கு. ஸோ மாநில மாநாடு அப்படின்றது பாத்தீங்கன்னா கட்சியை வந்து அஃபீஷியலா அனௌன்ஸ் பண்ணி கொடியை ஏற்றி தன்னுடைய ரசிகர்கள் முன்னாடி, தன்னுடைய தொண்டர்கள் முன்னாடி இதுதான் நம்ம கட்சி, இதுதான் நம்ம கொள்கை அப்படின்றது ஒட்டுமொத்த தொண்டர்களையும் கூப்பிட்டு அதை அனௌன்ஸ் பண்ண மிகப்பெரிய மாநாடாக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. மற்ற கட்சி தலைவர்கள் ஜெனரலாக என்ன பண்ணுவாங்கன்னா, விஜயகாந்த் அவர்களாகட்டும், சிரஞ்சீவி அவர்களாகட்டும், கமல்ஹாசன் அவர்களாகட்டும், கட்சி பெயர் ஆரம்பிக்கிறதுக்காக அந்த மாநில மாநாடு நடத்துவாங்க. அதாவது நான் ஒரு கட்சி துவங்க போகிறேன், இந்த ஊர்ல அந்த ஃபங்க்ஷன் நடக்கும், அந்த மாநாடு நடக்கும், எல்லாரும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டு அந்த மாநாட்டுல தான் தன்னுடைய கட்சியின் கொடியையும் தன்னுடைய கட்சியின் பெயரையும் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுல பெஸ்டா நடந்தது the best அப்படின்னு சொன்னீங்கன்னா சிரஞ்சீவி அவர்களுடைய மாநில மாநாடை சொல்லலாம். கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் கூடியிருந்ததா அப்பவே வந்து எஸ்டிமேட் பண்ணாங்க. ஸோ அத்தனை ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்துக்கு முன்னாடி பிரஜாராஜ்யம் அப்படின்னு தன்னுடைய கட்சியை அனௌன்ஸ் பண்ணி அந்த கொடி ஏத்துனது வந்து இது வரைக்கும் இந்திய வரலாற்றிலேயே மறக்க முடியாத ஒரு கட்சி தொடக்க மாநாடா அது அமைஞ்சது. அந்த அளவுக்கு விஜய் அவர்கள் தமிழ்நாட்டுல பட்டையை கிளப்ப போறாரா இல்லையா அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கணும். முக்கியமா அந்த மாநில மாநாடு விஜய் அவர்கள் எப்படி வித்தியாசமா செய்யறாருன்னா, முன்னாடியே தன்னுடைய கொடியை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு முன்னாடியே தன்னுடைய கட்சி பேரையும் எப்படி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ அந்த மாநில மாநாடுக்கு போகிற தொண்டர்களே போற வழியிலே நீங்க பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுடைய கட்சி கொடி முழுக்க முழுக்க சூழ்ந்திருக்கும். அந்த ஒரு வைபோடவே எல்லாருமே மாநில மாநாடுக்கு வரணும். அந்த இடத்துல கட்சி பெயரை விட, கட்சி கொடியை விட கட்சியின் கொள்கைகள் தான் மக்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொல்ற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த மாநில மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் மண்டல மாநாடு அங்கங்க சின்ன சின்ன மண்டலமா, திருச்சி மண்டலம், சேலம் மண்டலம், மேற்கு மண்டலம், தெற்கு மண்டலம் அப்படின்ற மாதிரி ஒரு பத்து மண்டலமாக மாவட்ட மாநாடா இல்லை மண்டல மாநாடா அந்த மாதிரி பிரிச்சுட்டு அந்த மண்டலத்துக்குள்ள சின்ன சின்ன மாவட்டமா பார்த்து, இப்போ பெரிய பெரிய மண்டலமா இருந்துச்சுன்னா அங்க இருக்கிற முக்கியமான மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்ல மதுரை அந்த மாதிரி எடுத்துக்கலாம், ரா ராமநாதபுரம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி மண்டலம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு மண்டலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சேலம் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், அந்த மாதிரி மாவட்டம் மாவட்டமாக பிரித்து ஒரு பத்து மாவட்ட மாநாடு, நான்கு மண்டல மாநாடு அப்படின்னு நடத்தலான்ட்டு விஜய் இருக்கிறதாக பிளான் இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் கவர் பண்றதுக்கு விஜய் வந்து ரெடியா இருக்காரு அப்படின்றது புரியுது. அண்ட் முக்கியமாக அவர் நடைபயணம் மேற்கொள்ள போறது தான். ஏன்னா அண்ணாமலை பாணியில் அவர் நடைபயணம் மேற்கொள்ள போறாரு அப்படின்னும் போது அதற்கான எக்ஸ்பெக்டேஷனே எக்கச்சக்கமா இருக்கு.
Vijay அவர்கள் வீதியில் வந்து இறங்கி மக்களை சந்திக்க தொடங்கும் போது அவரோட வைப் எப்படி இருக்க போகுது, அந்த மக்களோட பல்ஸ் எப்படி இருக்க போகுது, மக்களோட பல்ஸை நிச்சயமாக vijay கவர் பண்ணுவாரா இல்லையா அப்படின்றது அப்பதான் தெரியும். அண்ணாமலை அவர்கள் நடந்தது போல ஒவ்வொரு தொகுதிக்கும் சில பல கிலோமீட்டர் மட்டும் நடந்து கடந்து போக போறாரா, இல்லை ஒவ்வொரு தெருவுக்கும் தெருவுக்கும் vijay போய் மக்களை சந்திக்க போறாரா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. அண்ட் அதோட பிளான் வந்து நிச்சயமாக ஜனவரியிலிருந்து துவங்கும். அது ஒரே ஃபேஸாக நடக்காது, சின்ன சின்ன ஃபேஸாக சின்ன சின்ன டிஸ்ட்ரிக்டாக வந்து கவர் பண்ணுவாங்க அப்படின்றது இன்னொரு எக்ஸ்க்ளூசிவ் தகவலாக இருக்கிறது. ஸோ vijay அவர்கள் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை மட்டும் கிடையாது, அரசியல் வருகைக்கான பிளானையும் வந்து தெள்ள தெளிவாக வகுத்திருக்காரு அப்படின்றது புரியுது. ஸோ இனி வரும் காலங்களில் vijay தன்னை சுற்றிய அரசியலை நிர்மாணிக்க போகிறார் அப்படின்றது மட்டும் உறுதியாகுது. சீக்கிரமா வேற பல அப்டேட்ஸோட vijay அவர்களுடைய அரசியல் பற்றிய அப்டேட்ஸோட நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.